பொங்கல் பண்டிகைக்காக நாளை முதல் சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை வரும் 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனால் வெளியூர்களில் உள்ள மக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக போக்குவரத்து துறை சிறப்பு பேருந்துகளை தமிழகம் முழுவதும் இயக்க இருக்கிறது. அதன்படி நாளை முதல் 3 நாட்களுக்கு சென்னையிலிருந்து பிற ஊர்களுக்கு 11,006 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும், தமிழ்நாடு முழுவதும் 19,484 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு செல்ல கோயம்பேடு, தாம்பரம், மாதவரம் உள்ளிட்ட 6 பகுதிகளிலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேலும் திருச்சி, தஞ்சை, கரூர், மதுரை, நெல்லை, தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்களுக்கு கிளாம்பாக்கத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் எனவும், கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கத்துக்கு 24 மணி நேரமும் இணைப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகைக்கு பிறகும் 17,589 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருப்பதாகவும், கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் 5 முன்பதிவு மையங்கள் செயல்படுகின்றன எனவும் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்கள் எளிதாக முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை வாபஸ் பெற்ற நிலையில் தொடர்ந்து சிறப்பு பேருந்துகள் தடையின்றி இயங்குவதால் மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.